வசனம் சொல்லுது ஜீவ விருட்சத்தை பத்தி ஒண்ணுமே சொல்லல. ஜீவ விருட்சம் எப்ப வருது? ஆதாம் பாவம் செய்த பிறகு வருகிறது. ஏன்னா இப்பதான் அதோட தேவை வருது. இந்த ஜீவ விருட்சத்தினுடைய எக்ஸ்பிளனேஷன் ஏதாவது இருக்கா பாத்தீங்களா? ஜீவ விருட்சத்தினுடைய எக்ஸ்பிளனேஷன் பார்வைக்கு இன்பம், புசிப்புக்கு ஏற்றது, நன்மை தீமை அறித்தக்க கனியும் பார்வைக்கு இச்சிக்கத்தக்கதாக இருந்தது, எல்லாம் இருக்கு. இந்த நார்மல் கனியும் சகலவித கனியும் பார்வைக்கு இன்பமும் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமா இருக்கு. ஆனா ஜீவ விருட்சத்தை பத்தி ஏதாவது இருக்குதா? இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு இருக்குதா? எனக்கு தெரிஞ்ச ஜீவ விருட்சம் பார்வைக்கு விரும்பத்தக்க ரூபம் இல்லாம தான் இருந்திருக்கும். ஏன்னா நான் வசனத்தை வச்சு நிதானிக்கிறதுல சொல்றேன். ஏன் அப்படின்னா ஜீவ விருட்சம்னா என்னன்னா உங்களுக்கு என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறது. அந்த என்றென்றைக்கும் உடனே எட்டர்னல் லைஃப், என்னன்னைக்கும் உயிரோடு இருக்கிறதா. இந்த அதுக்கு நம்ம பைபிள் வேர்ஸ்ல நீங்க சொன்னீங்கன்னா நித்திய ஜீவன், என்னன்னைக்கும் உயிரோடு கூட இருப்பது எட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன். அப்ப ஜீவ விருட்சம் என்பது நித்திய ஜீவன். இந்த ஜீவ விருட்சத்தை புசிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம புசிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏன் ஆதாம் அப்ப அதை புசிக்கல அப்படின்னா, இந்த ஜீவ விருட்சத்தை புசிக்கும் போது அது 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 பார்வைக்கு எப்படி இருக்கும்? இயேசு சொல்றாரு, இயேசுதான் நித்திய ஜீவன், நான் நித்திய ஜீவனை அளிக்கவே வந்தேன், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, கடைசி நாளில் அவனை எழுப்புவேன். அப்ப இயேசுதான் நித்திய ஜீவன். அப்ப இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பதற்கு அவர் சிலுவையில் மாண்டார். அந்த சிலுவையில் இருக்கிற இயேசு தான் நமக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறவர். அவர் மாண்டு ரத்தம் சிந்தி அவர் வந்துட்டு கடைசி தண்ணீரும் ரத்தமாய் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மீண்டும் உயிரோடு கூட எழும்பினார். இப்ப இந்த இயேசுவை ஏசாயா பார்க்கிறாரு, இவரை நோக்கி பார்க்கிறவனுக்கு தான் விடுதலை. அதுக்கு ஒப்புமையாக பவுலும் எழுதுறாரு, எப்படி மரத்தில் உயர்த்தப்பட்ட சர்ப்பத்தை பார்த்தவர்கள் வந்து ஜீவனை பெற்றுக் கொண்டார்களோ, அதே போல் மரத்தில் தூக்கப்பட்ட இயேசுவை பார்த்து நாம் ஜீவனை பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் மரத்தில் தொங்குற இயேசு எப்படி இருக்கிறாரு? மரத்தில் தொங்குற இயேசு எப்படி இருக்கிறாரு? ஏசாயா சொல்றாரு, அவருக்கு விரும்பத்தக்க ரூபம் இல்லாதிருந்தது. அவர் அடிச்சு நொறுக்கி அப்படியே கிழிச்சு அவருடைய, நீங்க பார்த்திருப்பீங்க சில மூவிஸ்ல எல்லாம் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை பாடுகளை குறித்து அவர்கள் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. எனக்கு பார்த்தா அதுல 1% கூட அது இருக்காது. ஏன்னா அவங்களால அவ்வளவுதான் எடுக்க முடியும். இயேசு கிறிஸ்து உலகத்தினுடைய சகல பாவங்களையும் சுமந்தாருன்னா மொத்த பாவத்தையும் தீ அதுக்கு அப்படியே எடுத்து காட்டுறதுக்கு பாவமா நிறைஞ்ச மனுஷனால முடியாது பாருங்களேன். சோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க காட்டியிருக்கிறாங்க. பேஷன் ஆஃப் the Christ படத்தெல்லாம் நல்லா காட்டியிருக்கிறாங்க. அப்ப கண்ணு கிண்ணெல்லாம் கிழிஞ்சு தலையெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட உடம்பெல்லாம் முழு ரத்தத்தோட அப்படி தொங்குறாரு. விரும்பத்தக்க ரூபம் இல்லாது இருந்தது. அப்போ இவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு அந்த கல்வாரி சிலுவையை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கோ பைத்தியமாய் இருக்கிறது, நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. அந்த சிலுவையில தொங்கின இயேசுவை பார்த்தா ஜீவன் உண்டு, நித்திய ஜீவன். அப்ப சிலுவையில தொங்கின இயேசு எப்படி இருந்தாரு? வசனம் சொல்லுது, விரும்பத்தக்க ரூபம் இல்லை. அப்ப அந்த தோட்டத்துக்குள்ள இருந்த பழத்துல எல்லா பழமும் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, சில பழம் பார்க்கறதுக்கு இன்பமா இருக்கு, சிலது இச்சிக்கத்தக்கதா இருக்கு, சிலது புசிக்கத்தக்கதா இருக்கு. ஆனா ஜீவ விருட்சத்துக்கு எக்ஸ்பிளனேஷனே இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பழம் போய் உடனே சாப்பிடறதுக்கான பழமா தெரியல. அந்த பழம் பார்த்தவுடன் போய் ஓடி போய் எடுக்கிற அழகு இல்லை அதுக்கு. ஆனா ஒண்ணு இருக்கு, அதை சாப்பிட்டா தான் உயிரோட இருக்க முடியுங்கிற எண்ணம் மட்டும் இருக்கு.
அதான் உண்மை. இந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற வழி இருக்குதுங்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை சுதந்திரிக்கிற வழி இருக்குதே, அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, கேட்கறதுக்கு நல்லா இருக்காது, ஆனா அதை புசித்தால் தான் நித்திய ஜீவன் உண்டு. இப்ப இந்த ரெண்டும் எங்க இருக்கு பாருங்களேன். நன்மை தீமை அறியத்தக்க கனி எங்க இருக்குது? ஜீவ விருட்சம் எங்க இருக்கு? இந்த ஜீவ விருட்சத்தை பத்தி சொல்லும் போதெல்லாம் ஆண்டவர் சொல்வாரு அந்த 9ஆம் வசனத்துல, தோட்டத்தின் நடுவே ஜீவ விருட்சம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்துல சொல்லும் போது 7 முதல் 9 வசனங்களை வாசிக்கும் போது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ விருட்சத்தின் பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தை புசி கொடுப்பேன். சென்டர் பாயிண்ட், அந்த ஜீவ விருட்சம் சென்டர்ல தான் இருக்கும். சரி, இந்த ஜீவ விருட்சம் சென்டர்ல இருக்குது, நன்மை தீமை அறியத்தக்க கனி எங்க இருந்துச்சு அதையும் பாத்துருங்க. 3ஆம் அதிகாரத்துல வசனம் சொல்லுது, 3வது வசனத்துல ஆதியாகமம் 3:3, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றால். அப்ப என்ன அர்த்தம்? நன்மை தீமை அறியத்தக்க கனியும் சென்டர்ல தான் இருக்குது, ஜீவ விருட்சமும் சென்டர்ல தான் இருக்குது. ஆனா நன்மை தீமை அறியத்தக்க கனி எப்படி இருக்குது? பார்வைக்கு இன்பம். நன்மை தீமை அறியத்தக்க கனி எப்படி இருக்குது? பார்வைக்கு இச்சை, இச்சிக்கத்தக்கதாக, நன்மைக்கு ஏதுவாக இருக்குது, நல்லது அப்படின்னு அந்த மாதிரி நினைக்குது. ஆனா ஜீவ விருட்சம் பக்கத்திலே தான் இருக்கு, நடுவுல தான் இருக்கு, அதுவும் நடுவுல தான் இருக்கு. அதை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷனும் இல்ல. உலகத்துல தேவன் வச்சிருக்கிற ஆசீர்வாதம் இச்சிக்கப்படத்தக்கதாக இருக்காது. தேவன் வச்சிருக்கிறதான நித்திய ஜீவனுக்கான வழி இச்சிக்கப்படத்தக்கதாக இருக்காது. நியாய பிரமாணத்தின்படி எல்லாத்தையும் 100% கரெக்டா செய்த ஒரு வாலிபன், இந்த நலமானதை புசித்த வாலிபன் அர்த்தம். அவன் எல்லாம் கரெக்ட், பர்ஃபெக்ட். சின்ன வயசுல இருந்து தாய் தந்தரை கனம் பண்றதுல இருந்து கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக, கரெக்டா ஆண்டவருக்கு எல்லாம் செஞ்சு சின்ன வயசுல இருந்து பர்ஃபெக்ட் பர்சன். அவன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே நான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன செய்யணும்? இயேசு அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, மார்க்ல இருக்கும், இயேசு அவனிடத்தில் அன்பு கூர்ந்து என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. குறையா? என்ன ஆண்டவரே? எல்லாவற்றையும் வித்து தரித்திரருக்கு கொடு. சரி ஆண்டவரே, கொடுத்துட்டு சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னே வா. என்ன சொல்றீங்க? சிலுவை எடுத்து என் பின்னாடி வா. இல்ல நான் நித்திய ஜீவனுக்கு வழி கேட்டேன். ஆமா, அதுக்கு தான் சொன்னேன். இப்ப நீங்க எங்க போறீங்க? கல்வாரிக்கு போயிட்டு இருக்கிறேன். என்னுடைய முடிவு கல்வாரிப்பா. கல்வாரியில என்ன பண்ண போறீங்க? சாக போறேன். ஏங்க நான் வாழ்றதுக்கு தானே வழி கேட்டேன், நீங்க சாகிறதுக்கு வழி சொல்றீங்களே. ஆமாப்பா, நீ இந்த கல்வாரி பாதையில உன் மாம்சம் சாகிற பாதையில் போனால் உன் ஜீவன் நித்திய ஜீவனாக மாறும். நீ இந்த பூமியில வாழ்றதுக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன் ஜீவன் மரித்து போ, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வரீங்க? Very simple. இந்த கல்வாரியின் பாதை இருக்குது, சிலுவையின் பாதை இருக்குது, அது நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறது. அது சுதந்திரிக்கிற பாதையில போகும்போது சிலுவை எடுத்துக்கிட்டு தான் போகணும், வேற எதையும் தூக்கிட்டு போக முடியாது. எல்லாவற்றையும் வித்து தரித்திரருக்கு கொடு. ஏன் இதெல்லாம் தூக்கிட்டா சிலுவையை தூக்க முடியாது, ரெண்டுத்தையும் தூக்கிட்டு வர முடியாது. அதனால தான் பவுல் சொல்றாரு, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளி விட்டு சிலுவையை தூக்கிட்டு என் பின்னே வா. நிறைய பேர் சொல்றாங்க, இயேசு தான் சிலுவை சுமந்துட்டாரே, நாம எதுக்கு சிலுவை சுமக்கணும்? அவர் தான் எல்லாவற்றையும் சுமந்து, அவர் சிலுவை சுமந்து தீர்த்துட்டாரு. அப்புறம் அவர் ஏன் சொல்றாரு அவன் அவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் ஏன் சொல்றாரு? சரி, அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. பவுல் ஏன் சொல்றாரு என்னை நானே சிலுவையில் அறைந்திருக்கிறேன் ஏன் சொல்றாரு? அவர்களுக்கு நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்கள் அந்த பார்ட்ல போகும்போது அவர்களுக்குரிய சிலுவையை எடுத்துக்கொண்டு தான் போகணும். அந்த பாதை நம்மை நாமே சிலுவையில் அறையிற பாதை, நம்மை நாமே சாக கொடுக்கிற பாதை. என் மாம்சத்தை சாக கொடுத்தால் என் ஜீவன் நித்திய ஜீவனாய் மாறும். என் மாம்சத்தை வாழ வைக்கிறதுக்கு இந்த பூமியில நான் ஆசைப்பட்டு கொண்டிருந்தால் என் ஜீவன் நித்திய ஜீவனாய் மாறாது. நித்திய ஜீவனை மாறதுக்கு இதான் வழி, இதான் ரூட். ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிற ஃபார்முலா இதான். இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எதுக்குங்க இவ்வளவு பட்ட கடினமான உபதேசம், இதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு ஜனங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு பாவி பாவின்னு ஏன் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதை விட்டுட்டு நீ ஆசீர்வாதமா இருப்பாய், அது நியாயப்பிரமாணம். நீ செழித்திருப்பாய், புசித்திருப்பாய், அப்படி இருப்பாய், இப்படி இருப்பாய், இருங்க, உங்க யாரும் வேணாம்னு சொல்ல. அது சகலவித கனிகள், you can, அந்த சகலவித கனிகளை நீங்கள் புசிக்கவே புசிக்கலாம். ஆண்டவர் வேணான்னு சொல்ல, நியாயப்பிரமாணம் ஆண்டவர் வேணான்னு சொல்லல. அந்த நியாயப்பிரமாணத்தை இருக்கிறவனை பார்த்து தான் சொன்னாரு, அடுத்த ஸ்டெப்புக்கு நீ போகணும்னா இதுதான் வழி. இல்ல இந்த ஸ்டெப்ல நின்னுக்கிறியா, நீ நின்னுக்கு, அதுவும் இஷ்டம். அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தா துக்கத்தோடு கூட போனான். போலாம், நீங்க போலாம். இப்ப இயேசு கிட்ட வந்து துக்கமா போக கூடாது, சர்ச்சுக்கு வந்து துக்கமா போக கூடாது, நல்ல மோட்டிவேஷனலா பேசி சந்தோஷமா இருக்கணும். இயேசு கிட்ட ஒத்தே வந்து துக்கமா போயிருக்கிறான் பாருங்களேன். இயேசு கிட்ட வந்துட்டே அவன் துக்கமா போயிருக்கிறான். இயேசு கிட்ட வந்து பணத்தை பத்தி பேசி துக்கமா போன ஒரே ஆளா வந்தாங்க. இயேசு கிட்ட வந்து வசனத்தை கேட்டவங்க எல்லாம் சந்தோஷமாய் திரும்பி போனார்கள். வசனம் அப்படிதான் சொல்லுது. இயேசு கிட்ட வசனத்துக்கு வரவன் சந்தோஷமா போவாங்க. இயேசு கிட்ட ஆசீர்வாதத்துக்கு பணத்துக்காக வரவங்க துக்கமா தான் போவாங்க. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னு சொல்றவங்க சந்தோஷமா வருவாங்க. பேதுரு சொல்றாரு, எல்லாவற்றையும் விட்டு நாங்கள் வந்தோம். ஏன் நாங்க வேற யார் இடத்துல போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்துல உண்டே. ஏன் இந்த வசனம் நித்திய ஜீவ வசனம், இது எங்களை கொண்டு போய் பரலோகத்துல சேர்த்துறோம். பேதுரு நினைச்சுதான் என்ன பண்ணிருக்கலாம், அந்த ரெண்டு போட்டு மீனையுமே அழகா போட்டு வித்து சேல்ஸ் பண்ணி நல்லா ஒரு மீனவர் இடத்துல கேட்டேன், என் நண்பர் இருக்கிறாரு, அவர் இடத்துல கேட்டேன் கன்னியாகுமரியில ஒரு போட்டுக்கு ஜோமனை கூப்பிட்டாங்க அங்க போயிருந்த போது. அப்ப கேட்டேன், இந்த போட்ல ஒரு போட்டு ஃபுல்லா புடிச்சா எவ்வளவு வரும், அது ஒரு நார்மல் சைஸ் போட், எவ்வளவு வரும் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இல்ல மேக்சிமம், அவர் சொன்ன ஒரு மேக்சிமம் மினிமம் தெரியல, ஒரு அளவுக்கு ஒரு 15 லட்சம் வரைக்கும் அதுல வரும் அப்படின்னாரு. ஒரு போட்டுக்கு 15 லட்சம் இன்னைக்கு ரேட்டுக்கு. ரெண்டு போட்டு நிறைய பேர் எடுத்திருக்கிறாரு, ரெண்டு படகு நிறைய. யோசிச்சு பாருங்க, 30 லட்சம் இன்னைக்கு 30 லட்சம். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி 30 லட்சத்துக்குரிய மீன், அந்த அளவுக்கு மீன். இவ்வளோ மீனை இருந்தா அவரால் இழுக்க முடியல, எல்லாரும் வந்து இழுத்தாங்களாம். இவ்வளவு மீன் இருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும்? நியாயமா அழகா சேல்ஸ் பண்ணி மொத்தத்தையும் போட்டு அந்த இதுலயே இஸ்ரவேல்லையே பெரிய வீடா கட்டி ஜீசஸ் இல்லம்னு பேர் வச்சு இயேசுவால தான் இது எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி சூப்பரா இருக்கலாம். இப்ப இயேசு பர்மிஷன் கொடுக்கிறார். ஆனா என்னை பின்பற்றி வரணும்னா அதை விட்டுரு. உனக்கு அது வேணும்னா அதை வச்சுட்டு நீ வாழ்க்கையை ஓட்டலாம், ஒரு ப்ராப்ளம் இல்லை. கர்த்தர் வேணாம்னு சொல்ல, அது சகல வித கனிகளையும் புசிக்கலாம், நீங்க புசிங்க, உங்களை வேணாம்னு சொல்ல. ஆனா நித்திய ஜீவன் வேணுமா, என் பின்னாடி தான் வரணும். அப்ப என்ன பண்ணும்? அவைகளை விட்டு விடு. அதைத்தான் அந்த வாலிபன்ட்ட சொன்னாரு, அதை விட்டு விடு. ஏன்? என்னை பின்பற்றி வருகிறவன் சிலுவை எடுத்துக்கொண்டு வா, அது ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சத்துக்கு சென்டர் பாயிண்ட்டுக்கு நீ போகணும்னா அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. இன்னைக்கு நம்ம எந்த கனியை புசிக்க போறோங்கிறதா கடைசியா. மூன்று விதமான கனிகளையும் கர்த்தர் நமக்கு முன்பாக வச்சிருக்கிறார். இன்னைக்கு ஒரு கூட்டம் சகலவித கனிகளை புசிக்க நமக்கு சொல்றாங்க, தப்பு கிடையாது. திருப்பியும் சொல்றேன், உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்றது உங்க இஷ்டம், நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. உங்களை வேணான்னு கர்த்தர் சொல்ல, உங்களுக்கு தான் கொடுத்திருக்கார், நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, நன்மை தீமை அறியத்தக்கதாக இருக்குது. அதுல தீமையை பாருங்க, அந்த தீமையை பார்த்துட்டு அதை வேணான்னு ஒதுக்கணும். அதையும் புசிக்கலான்னு ஒரு குரூப் சொல்லுது. உலகத்துல உள்ளதும் நமக்கு தாங்க, அவங்க போடுற மியூசிக்கும் நமக்கு தான். அதே மாதிரி மியூசிக் போடுறது நல்லதுதான், அதே மாதிரி டான்ஸ் ஆடுறதும் நல்லதுதான், அதே மாதிரி கலர் கலரா லைட் போட்டு புகையை போட்டு அதுக்கு நடுவுல இருந்து அப்படியே ஹூன்னு வரதும் நல்லதுதான். ஏன் அது என்ன, அதுல என்ன தப்பு இருக்கு, அதுல என்ன தீமை இருக்குன்னு அவங்க பார்க்கல, நன்மை பார்க்கறாங்க. பார்வைக்கு இன்பம், பார்க்கும் போது நல்லா கிராண்டா இருக்கும், அப்படி ஜாலியா இருக்கும், ஜனங்களா கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, ஓன்னு கத்துவாங்க, பார்வைக்கு இன்பம். அதுல ஒரு தீமை இருக்கு. என்ன தீமை இருக்கு? உனக்கு கீழ இருந்து ஒருத்தன் விசில் அடிக்கிறானே, கீழ இருந்து ஒருத்தர் கை தட்டுறாங்களே, அவர்கள் ஆவியில் இருந்து உணர்வு பூர்வமா இருக்கிறாங்களா உணர்ச்சி பூர்வமா இருக்கிறாங்களாங்கிறதா முக்கியம். உணர்ச்சி பூர்வமாய் நடத்துவதற்கு ஊழியரும் இல்லை, உணர்ச்சி பூர்வமாய் நடத்துவதற்கு சபையும் இல்லை. சபை உணர்வு பூர்வமாய் நடத்துவதற்காக கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். ஊழியனை எதுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாரு? உணர்வு பூர்வமாய் நடத்து, அவன் இருதயம் உடைக்கப்பட்டு ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு நான் என்ன செய்யணும் கேட்கறதுக்கு தான். இன்னைக்கு நன்மை தீமையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நன்மை தீமையில உள்ளத நன்மையை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சொன்னா அவங்களுக்கு கோவம் வரும். வரதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் நமக்கு ஜீவ விருட்சத்தை வச்சிருக்கிறார். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். பிதாவின் வலது பார்சத்தில் உள்ளவைகளையே நாடுங்கள். அங்கதாங்க நித்திய ஜீவன் இருக்கு. ஆண்டவர் இன்னைக்கு 3 கனியை வச்சிருக்கிறார். எதை வேணாலும் புசிக்கலாம். ஆனால் இந்த நாளில நமக்கு இந்த வேத பாடம் வழியாக ஆண்டவர் பல நாட்களாக நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற வழி. இந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற வழியை பத்தி டீடைல்டா ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்திருக்கிறோம். நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது எப்படின்னு சொல்லி நம்ம சேனல்லே இருக்கு. உங்களுக்கு டைம் இருந்தா பாருங்க. ஆண்டவர் நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நன்மை தீமை அறித்தக்க கனியையும் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற ஜீவ விருட்சத்தையும் சகலவித கனிகளை வச்சிருக்கிறாரு. ஒருவேளை நம்ம இந்த சகலவித கனிகளை இது வரைக்கும் புசிச்சிருக்கிறோம், தப்பு கிடையாது. ஆனா நன்மை தீமை அறித்த கனி புசிச்சிருந்தோம்னா இன்னைக்கு ஆண்டவர்ட்ட ஒப்புரவாகணும். அந்த நன்மை தீமை அறித்த கனியை புசித்ததுனால நமக்கு மரணம் வந்திருக்கு.
மரணத்துக்கு நேரா தான் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதுக்கு ஒரு ரெமிடியை கத்தர் வச்சிருக்கிறாரு, அதுதான் ஜீவ விருட்சம். இதை விட்டு விட்டு அந்த சிலுவை எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னால் நீங்க நடக்க ஆரம்பிக்கும் போது ஜீவ விருட்சம் நித்திய ஜீவனுக்குள்ளே கர்த்தர் நம்மை பிரவேசிக்க பண்ணுவாரா.